வாங்க வாருங்க,
ஹலோ, வாங்க வாருங்க, ஆசி பாருங்க,
வாங்க வாருங்க, வணக்கம் தாருங்க.
சமையரே மைசல வெறியாரே,
உட்காருங்க, வந்த நிலை நிக்காதீங்க.
குடுங்க வயரே குணத்துல வெறியாரே,
வயசுல வேறு
வந்தானே வந்தானே இங்க வந்து மலை வந்தானே,
வந்தனமல வந்தன மனுஷன் குந்தன
வரும்போது வாங்கி வந்தா எல்லா மன தந்தானே,
மறுபடியும் வாங்கி வந்த போசோர சந்தானே.
நீங்க வந்த பிள்ளை நானுங்க,
அம்மா நீங்க பிள்ளை தானுங்க,
அம்மா நீங்க வந்த பிள்ளை நானுங்க,
அம்மா நீங்க பிள்ளை தானுங்க.
நாங்கள் நடிக்கும் நாடகத்தில் தானா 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 தானா. ஆத்தாடி எத்த தண்டி.
என்னதுன்னு?
அருமையான மைக் செட்டு, அருமையான பக்க மேளம். இந்த மாதிரி பக்க மேளமா மைக் செட்டு அமைஞ்சா
சமஞ்சா?
சமிஞ்சாவா?
சமஞ்சா குடிசை கட்டி வை.
கம்மியா இருக்குது நேரம்.
அட அமஞ்சாவா?
அமைஞ்சா நான்லாம் மாசத்துல 60 நாடகம் ஆடுவேன்.
தெளிவா சொல்லுனே. அண்ணே மாசமே 30 நாள் 31 நாள் தான்.
நாளை குறைச்சி விட்டாங்க போல.
நீங்க குறைச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க.
தவறா நினைக்க கூடாது.
ஆ ஆ சரி,
நீங்க ராத்திரி மட்டும் கூத்தாடுறீங்க, உங்களுக்கு 30 நாள் கணக்கு.
ஹலோ, கம்மியா இருக்குது.
நான் பகல்லையும் கூத்தாடுறது.
பகல்ல கூத்தாடுறீங்களா? நாங்க 4 பேருமே நைட்ல தான் கூத்தாடி இருக்கிறோம்.
சரி,
இந்த பகல் கூத்து பார்த்ததும் கிடையாது, போனதும் கிடையாது.
அதுக்கு
காலையில நாடகம் முடிஞ்சோன்னு முதல் வேலையா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
எதுக்கு
வாசிக்கணே.
அங்க வந்து வாசிக்க வேண்டாமா?
நீங்க வாச்சா நான் என்ன தக்காளி பூண்டு விற்க போகட்டா?
ஏனே என்ன பாட்டுன்னு
அங்க ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? அந்த பாட்டு தெரிஞ்சா மட்டும் தான் வாசிக்க முடியும்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
கமாம் பேபி டோலுக்கு டப்பா புல்லட்டு,
புல்லட்டா
அடேங்கப்பா, இப்பதான் கேள்வி போடுறோம்.
இந்த பாட்டு தெரியுமா? அது வாய்
தம்பி, அந்த டொல்கு டப்பா சொல்லி குடுறா.
டோலுக்கு டப்பா சொல்லி கொடுத்தீங்கன்னா உன் வயிறு முட்டிக்கும் பெய்யாம இரு.
அடையா
பொட்டையை முட்டிக்கிட்டு கிடக்குற நீயே இருக்கட்டும். ஆமா வாய் அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாச்சு.
பப்புனுக்கார வெளியில வந்தாச்சு.
ஏய் எவன்டா அவன்? எறா மொன்ன கூட எறா.
அட்ரா அருவாள, எட்ரா அருவாள,
ஏய் எறா எறா ஏண்டா? ஏய் எவன்டா அவன்?
ஏய் யாரை துரத்துறீங்க?
அந்த செருப்ப.
ஏய் யார?
அந்த பப்புனுக்கார பையன் எவன்?
ஏய் நான் தாயா பப்புனு.
நீதான் பப்புனா? அண்ணே நேத்து காலையில மணப்பாறையில பார்த்தேன் சமோசா 4.10 வித்துக்கிட்டு இருந்தா நீ பப்புனா?
அது பகல்ல, ராத்திரியில பப்புன்னு வேலை.
பகல்ல அப்படியா?
ஓஹோ
ஓஹோ.
சமோசா வாங்கி தின்னுபிட்டு காசு கொடுக்காம போன அதே ஆகும் இல்லையே.
ஏய் வெளியே சொல்லாதப்ப இதெல்லாம்.
இருக்கட்டும். நாடகம் பார்க்க கூட்டம் வந்துருக்குதா இல்லையா?
கூட்டமெல்லாம் கடல் மாதிரி உட்கார்ந்து இருக்கனே.
கடல் மாதிரினா தண்ணியா கிடக்கா?
ஏய் கடல் மாதிரி நிரம்பி உட்காந்து பாக்குறாங்க.
ஏய் எங்க ஏன் கண்ணுக்கு ஒண்ணு கூட தெரியல.
கலட்டி விட்டு பாருனே,
கலட்டி விட்டு பார்த்ததான் தம்பி 50,000 கடை, 1 லட்சம் ரூபாய் கடை வரும்.
அவுத்து விட்டாது பாருனே.
அண்ணே தூக்கி விட்டு பாரு.
தூக்கி விட்டு பார்த்தா கோணவாயம் கொட்டாய் விட்ட மாதிரி கிடக்கும்.
தம்பி, கண்ணில் போட்டிருக்கீங்களா மங்கள கண்ணாடி, அத எடுத்துட்டு பாரு.
ஏய் ஆமா, அப்படி சொல்லு. கூட்டம் இருக்கு பாப்போம்.
ஐயோ,
ஏய் யாத்தாடி யாத்தா கொள்ள கூட்டம் யோ.
எப்படி
ஏய் கொள்ளை கூட்டமா?
ஏய்
இவங்களெல்லாம் பார்த்தா கொள்ளை கூட்டமா தெரியுது உனக்கு?
தவறா நினைக்காத தம்பி, மனதை கொள்ளை கொள்ளும் கூட்டம்.
தெளிவா சொல்லுனே.
ஆமனே,
இந்த கண்ணாடி படம் வந்தா தெரியல.
அப்படி கூடு
உனக்கு சுத்தப்பட்டு வராதுனே, நான் போடுறேன் பார்த்து சொல்லேன்.
நீங்க போடுங்கண்ணே. எங்க போடுங்க?
போடு.
ஏ செத்து போனக்கு சித்தப்பா மாதிரியா இருக்கிறீங்க. அவரை நல்லா போஸ்ட் கொடுத்து ஜூம் பண்ணி விடுனேன். செத்து போனக்கு சித்தப்பா மாதிரியா இருக்கிறாரு.
அவருக்கு அது போடாமலே இருக்கல. ஏன்னா அவரு போடுவாரு பாரு.
எங்கேயா கேத கொம்பு கைலாசம்.
எந்திரிப்பா எந்திரிப்பா.
செத்து போன போனோம் அதை தூக்கி யூடியூப்ல மொதல் போட்டு விடனேன். போட்டு விடு, போட்டு நல்லா ஜூம் பண்ணிட்டீங்களா? அதை மட்டும் தனியாக போட்டு விடுங்க சொல்கிறேன். மரணம். சரி, நம்ம போயிட்டு இருக்கலாம்.
கிளம்பு.
தள்ளு தள்ளு தள்ளி பார்ப்போம்.
தள்ளி தானே ஆகணும்.
இல்லைனாலும் தள்ளிதான் ஆகணும். போலாமே. பவன் படைப்பில ஆணாகி பெண்ணான பழனியப்பனுக்கு வணக்கம்.
ஏ பகவான் பாடம் ஆனாக்கி பெண்ணான பழனி
அப்படி பாவாடே
உங்க பாவாடை
பாவாடை சுடிதாரு நைட்டி நெடி அத்தனையும் போட்டுக்கிட்டு அழகாக வந்திருக்கும் பருவ பெண்களுக்கு வணக்கம்.
ஏ பாவாடை கட்டிக்கிட்டு மேலான பெண்களுக்கு பருவ பெண்களுக்கு வணக்கம்.
புருஷனே கிட்டக்கிட்ட புருஷனே ஒளிபன புருஷனே அடுத்த புருஷனே நல்ல புருஷனே உங்க புருஷ புருஷ புருஷன் புருஷ புருஷ புருஷன் புருஷனை இல்லாம புள்ள குட்டி பேத்துக்கிட்ட புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
ஓட்டு தள்ளு. ஏ புருஷனை இல்லாம பிள்ளை குடி பெத்தவங்க புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி கிட்டக்கிட்ட பொண்டாட்டி ஒளிபன பொண்டாட்டி அடுத்த பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி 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 ஒல்லிகே வப்பாட்டி வாழ்.
போடுறா. ஏ ஆமா ஓட்டு. டேய் உன் வீட்டுல ஒழுக ஏண்டா பொண்டாட்டிக்கு
பொண்டாட்டி ஒழுக வப்பாட்டி. ஏய்
வாய் அதே மாதிரி போகுது.
ஏண்டா ஏய் முன்னாடி வா, அப்படி இங்க வா.
இல்ல
பொண்டாட்டிக்கு ஒழுகுது வப்பாட்டிக்கு வடியுதா?
பொண்டாட்டி கொழுகுது வப்பாட்டி கொடிதான்.
நீ தான்டா அப்படி சொன்ன.
அண்ணே
பொண்டாட்டி ஒல்லிகே வப்பாட்டி வாழ்கனே.
பொண்டாட்டி ஒழுகுன்னு எப்படா சொல்லலாம் நீ முத?
ஏன் பொண்டாட்டியோட அருமை என்ன?
நீ ஆம்பளைய முத?
இரு இரு.
ஏய் ஏய் என்ன பண்றப்ப?
தொட்டு பாத்துக்க.
தொட்டு பார்த்துக்கிட்டே ஆம்பளையான்னு இன்னும் பண்ணல.
நீ முத கல்யாணம் பண்ணிருக்கியா? அதனாலதான் பொண்டாட்டியோட அருமையை தெரியாம இருக்க.
பொண்டாட்டியோட அருமை இருக்கட்டும். சாப்பிட்ட இடத்துல தோசை சட்டி எதுக்கு தூக்கிட்டு வந்த?
ஏய் தோசை மாதிரியா தெரியுது, என்னன்னு பாரு.
இது என்ன? அதை அப்புறம் தோசை கல்லு தான். நான் காலையில் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்றேன்.
அதை முதல் கொடுத்துரு. 350 ரூபா கொண்டா.
காசு கொடுத்தா வாங்கிட்டு வந்த தோசை போட்டதை எடுத்துட்டு வந்துட்டு என்னமோன்னு பார்த்தேன்.
அப்புறம் ஏனே உன் வீட்டுல உன் பொண்டாட்டி செஞ்சாலும் செய்யாட்டியும், வீட்டுல வேலை வெட்டினே போட்டாலும் போடாட்டியும் சம்பாரிச்சு காசு பணத்தை,
ஏமா ஆ என்னத்த? சரி, அது என்னத்த? சரி, என்னத்த?
பார்த்தாலும் பார்க்கலனாலும்
அட வீட்டுல பொறுப்பு நல்லது கெட்டத காலையில விரைக்கும்.
சரி, காலையில வரைக்கும் நினச்சிக்கிட்டு நீ.
ஏன் 4 நாளைக்கு நல்லாரு.
சரி, ஆ சரி.
அட 4 நாளைக்கு என்ன, காலை வரைக்கும் நல்லாரு. திடீர்னு இப்ப இந்த மேல செத்து போயிடுற.
அட இப்ப சாவுற அப்படி.
இப்ப திடீர்னு செத்து போயிடுற.
என்னய்யா 4 நாளைக்கு நல்லா இப்போ சாக சொல்ற?
அட ஒரு பேச்சுக்குன்னு
சக்கரைன்னு எழுதி நக்கனா இன்னைக்கா போகுது. சரி, ஆ யார் சொன்னது?
செத்து போயிடுற. தாலி இருக்கிற யாரும் பொண்டாட்டி தானே இருக்கும். நாங்க சொல்றோம்.
இப்படி சொல்லி தான் தமிழ்நாட்டு ஆம்பளை பூரா வீணா போனது.
எப்படி சொல்ற?
என்னைக்கு கிழக்க திரும்பி ஒரு பொம்பளை கடத்துல தாலியை கட்டுறோமோ அன்னையிலிருந்து என்னைக்கு ஆசை 20 நாள், மோகம் 30 நாள்,
ஓஹோ
ஆச்சா
90 நாள் எல்லாம் முடிஞ்சுச்சு.
சரி
அந்த காலத்தில் 90 நாள், இப்போ ஆசை 6 நாள், மோகம் 3 நாள், 9 நாள் தான்.
சரி ஓஹோ
இன்னும் வர்ற காலத்தில் ஆசை 6 மணி நேரம், மோகம் 3 மணி நேரம், எல்லாம் டொலுக்கோசு.
ஓஹோ.
ஒரு வேலை முடிஞ்சிருது.
சரி.
பொண்டாட்டியே மொத மொத எங்க கூட்டி போவேன்?
குளத்துக்குனே.
எதுக்கு கொண்டு போய் தள்ளி விட்டு வர்றதுக்கா?
அட கோவில் குளத்துக்குனே.
கோயில் குளத்துக்கு கூட்டி போறியா? போற வழியில பொண்டாட்டி நகை கடையை பார்க்கும். நகை கடையில இந்த மாதிரி டோலை கொண்டு தொங்கும்.
அது டோலக்கு இல்லனே, லோலாயி.
லோலாய்.
என் கொக்கா வேலாயி
ஏய்,
அட லோலாக்கு லோலாக்கு
லோலாக்கு லோலாக்கு காசு
லோலாக்கு பார்த்தோன்னே கேட்க ஆரம்பிக்கும்.
சரி.
நம்ம என்ன நினைப்போம்?
என்ன நினைப்போம்?
நம்ம பொண்டாட்டிக்கு புதுசு.
நம்ம பொண்டாட்டிக்கு புதுசு.
நம்ம பொண்டாட்டிக்கு புதுசுனே.
ஆமா, தலைக்கு ஒரு 3 மாசம் வச்சுக்கோங்க வாங்க.
ஏய்,
ஆ
அனுப்பிடுறா.
நம்ம ஊரு, நம்ம மைக் செட்டு, நம்ம ஆல் ரவுண்டு, நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம்னு சொல்றோமா இல்லையா?
ஒரு பேச்சுக்குண்ணே.
ஆமா தம்பி, பேச்சுக்கு எதை வேணாலும் சொல்லலாம்.
அந்த மாதிரி நம்ம பொண்டாட்டி. சரி
பொண்டாட்டிய நம்ம பொண்டாட்டினா வெட்டு குத்து தான் நடக்கும்.
சரி விடு, உம் பொண்டாட்டி.
என்ன உம்புண்டாட்டியா?
அட ஓம் பொண்டாட்டி.
ஏ
சாப்பிட்றா சாப்பிட்றா
உம்புண்டாட்டி இல்லையா? உன் உன் உம் இல்ல, உன் உன்.
உம் உம். அட விடுனே, வாய் கொஞ்சம் இதாகும்.
சரி விடு. அப்படியே பொண்டாட்டி கேட்க ஆரம்பிக்கும்.
சரி.
நம்ம கடனை உடனே வாங்கி வாங்கி கொடுப்போம். அதுல இருந்து அறுக்க
தம்பி.
ஹலோ செக்ஸ், ஹலோ டெஸ்ட்.
டெஸ்ட்ரா.
அப்படிடா
சரி விடு, உனக்கு மாதிரி தான் எனக்கு வாய் தடுமாறிடுச்சு. ஆமா. எதில் விட்டேன்?
வாயில.
ஐயோ சோறு
அழகு மாசுரா இருக்கும்.
ஏய், சோறு திங்கிறவாடா.
அட ஐயா, வாயில வார்த்தையை விட்டேன்னு சொல்லு.
வண்டியில வரும்போது வாயில வச்ச அது ஆங்கிற.
யாரு?
ஆங்கிற.
சரி இருக்கட்டும். கேட்டோடனே நம்ம வாங்கி கொடுப்போம்.
சரி.
அதுல இருந்து அறுக்க ஆரம்பிக்கிற பொண்டாட்டி தலைக்கார ராசுக்கு போகணும்னு சொல்ல.
ஆமா, சாப்பிடும்போது
இருந்தாலும் நான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன், அந்த போன் எடுக்கலாமா?
யார் கௌரி போன் பண்ணுச்சா?
ஏன்?
ஆமா, போன் பண்ணோன்னே ஹலோ அப்படிங்க.
சரி.
என்னங்க நாடகத்துக்கு போயிட்டீங்களா? வெளியே நையில சாப்பிட்டுட்டு இருக்கிற முடின்னு இவர் சொல்ல.
சரி.
ஏங்க நாடகம் நடக்குதா? ஆ நடக்குதுரி.
சரி.
அப்படின்னா மாமா நாடகத்தை ஆடிட்டு காலையில் முழுசா சம்பளத்தை வாங்கிட்டு வாங்க. காலையில் எல்என்டிக்காரங்க லோன்காரங்க வருவாங்க.
ஓஹோ.
இப்படி போட்டு அறுக்கிறதே பொண்டாட்டி. நான்லாம் வப்பாட்டி வச்சு 6 வீடு கட்டியிருக்கேன்.
வப்பாட்டி வச்சு 6 வீடா?
ஆ
அண்ணே, எங்க ஊரு உங்களுக்கு ஒரு வீடு வாடகை கொடுனே.
தம்பி, யாருமே சொந்த வீடு.
எப்படி சொல்ற?
அண்ணே, எனக்கு ஒரு 10க்கு 10 ரூம் மட்டும் விடுண்ணே.
வருஷத்துக்கு ஒரு வப்பாட்டி, வருஷத்துக்கு ஒரு வீடு. அந்த ரூமு 10க்கு 10 நான் கட்டல, நீ இப்படி கேட்பேனு.
அண்ணே, நான் உன்கிட்ட வீடே கேட்க மாட்டேன்.
ஆ பாத்ரூம் என்ன இருக்கு, வந்துட்டு போ.
அந்த பெட்ரூம் மட்டும் எனக்கு வாடகை கொடு.
அண்ணே,
அங்க எதுக்கு?
ஆ
நான் ஊருக்குள்ள இருந்து களத்துல போய் ஒரு வீட்டை போட்டேன்.
சரி.
அப்படியே பேசு மட்டத்தோடு நிக்குதுண்ணே.
ஆ
ஆமா,
ஆமாண்ணே,
கல்யாணம் 400 வப்பாட்டியா?
நானும் ஒரு வப்பாட்டி வச்சேன். ஏ ஒரு வப்பாட்டி பேசு மட்டத்தோட நிக்குதுண்ணே, கொடுத்துக்கிட்டே இருக்கிறேனே.
சரி.
ரொம்ப கஷ்டப்படுறாருண்ணே.
ஆஹா, இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்கள் வப்பாட்டி என்ன வேலை செய்யுது?
100 நாள் வேலைக்கு.
100 நாள் வேலைக்கு போனால் மசூரில் கட்டடம் மேலே வரும். அப்புறம் என் வப்பாட்டி டீச்சரு.
ஏனே டீச்சரா?
உன் முகரைக்கு டீச்சரை பார்த்தாலும் கிளுக்குளுன்னு தான் இருக்கும்.
என்ன பால்வாடி டீச்சரா?
ஆஹா, ஆயா சோறாக்கும்ல, அதைத்தான் டீச்சர் இருக்கிறார் அவரு.
ஆயா. ஓஹோ,
அப்போ வப்பாட்டி வச்சா டீச்சரை வைக்கணும்.
அப்படியா?
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னண்ணே?
6மே டீச்சர் தான்.
ஓஹோ, அடேங்கப்பா.
6 வீடு 6 டீச்சருக்கு. மாசம் 1 லட்சம் ரூபா சம்பளம்.
அப்ப நீ நாடகத்துக்கே வர தேவையில்லையே.
ஆமாய்யா, 50,000 நம்மளுக்கு, 50,000 அங்கிட்டு.
அடேங்கப்பா.
கட்டுற தொழிலை வந்து கைவிடக்கூடாதுன்னு ஆடிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, அருமை அருமை.
பாத்தியா நான் எப்படி இருக்கிறேன்னு? வப்பாட்டி வச்சா நல்லா வப்பாட்டி வைங்க.
அண்ணே, நீ இங்க வந்துட்ட, அங்கே வாத்தியார் என்ன பண்ணுறாங்களே தெரியல.
ஆ அதுதான் தவறு தம்பி.
ஏனே
அங்க பேஸ்லாக் ஜட்டி வாங்கி போட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
எதுக்கு அது எதுக்கு?
என் மூஞ்சியை காட்டினா தான் ஜட்டியே ஓப்பன் ஆகும்.
அண்ணா உன் மூஞ்சியை போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
அடேங்கப்பா,
போட்டோ அதை தான் கண்ணை மூடிட்டு எடுத்து கொடுத்துருக்குறேன்.
அண்ணே பப்பாட்டி வச்சா வீடு எந்திரிக்காதா?
மாசர் கூட உன் வீடு எந்திரிக்காது. பேச மட்டும் கூட இன்னும் இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்தது தான். சரி, பொண்டாட்டியும் நல்லா இருக்கட்டும், ஒப்பாட்டியும் நல்லா இருக்கட்டும், ரெண்டு வண்டி வச்சு ஓட்டுவோம்.
ஓ ஓட்டு
ரெண்டுமே நல்லா ஓடட்டுமே.
ஓட்டு.
பொண்டாட்டிய வாழ்க, பப்பாட்டிய வாழ்க.
ஏ பொண்டாட்டிய வாழ்க, வப்பாட்டிய வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையில் பப்பாட்டியை சேர்த்து தர புண்ணிய வாழ்களுக்கு வணக்கம்.
ஏ பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வசிக்கிற பபருக்காரனுக்கு வணக்கம்.
காதலில் தருவையிட்டு மொட்டை பூச்சி மருந்தை குடிச்சு கைலாசபான் அவருக்கு வணக்கம்.
கோயந்தா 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 கோயந்தா.
உத்தவங்க மத்தவங்க பெத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் பேத்தவருக்கு வணக்கம்.
ஏ பெத்தவங்க உத்தவங்க உள்ளங்க ஏறி அத்தனை உள்ளங்களுக்கு வணக்கம்.
வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே அன்பு வணக்கமே.
எங்க வணக்கமே.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடக கலை ரசிக பெருமக்களே, இவ்வூர் நாட்டாமக்கரை அவர்களே, ஊர் தரவலை அவர்களே மற்றும் ஊர் நாயக்கரை அவர்களே மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று காவல் கொண்டிருக்கும் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களே மற்றும் கோவிலில் ஆட்டிக் கொண்டிருக்கும்
அண்ணே எனக்கு 2 கிலோ ஆட்டி கொடுண்ணே.
எனக்கு ஒரு 5 கிலோ பச்சரிசி ஆட்டி தர சொல்லுனே.
காலையில் இட்லி சொல்லலாம்.
என்ன அது?
ஆட்டுறது
ஏ இட்லிக்கு நான் மாவாட்டுறாரு, உன் முகரைய பார்க்கல.
இப்ப நீ என்னமோ ஆட்டி தரப்படும் சொன்னியே.
உன் முகரே பாரு.
கோயில் பூசாரி காலையில குளிச்சு எந்திரிச்சு வருவார். எந்திரிச்சு வந்தோடனே திறப்பாரு
எதை?
எதை எதை
கோயில் கதவத்தை.
ஓஹோ, என்ன தானே?
திறந்த உடனே காட்டுவாரு தீப ஆராதனை தட்டை.
சரி, எதை எதை எதை?
காமிச்சோன்னா கையில பிடிச்சிட்டு ஆட்டுவாரு. மணியப்பா,
ஓஹோ,
பாத்தாட்டு தம்பி, பாத்தாட்டு.
ஐயோ அதுக்கு ராஜ் இருக்கிறாரு.
பார்த்து குளுக்குனே.
அந்த மணிக்கு வேற என்ன?
அது பேரு ஆலயமணி.
ஓ மோகர மணி
ஆலயமணி
ஏனே?
மேல இருந்து கிளம்ப தொங்குதா இல்லையா?
ஆமா.
அதனால அதுக்கு பேரு தொங்கும் மணி.
தங்கமணி,
அது நீ வச்சிருக்கிற பொம்பளை பேரு.
ஓஹோ,
அதே மாதிரி கோயில் பூசாரி கையில பிடிச்சிட்டு குளுக்குவாரு.
ஆ
அந்த மணிக்கு பேர் என்ன?
பூஞ்சாமணி.
அது இருந்தா ஒரு 4 கூட தம்பி. பூஞ்சா மணியா?
பூஞ்சாமணிடா.
இல்லைங்க, அதுக்கு பேரு கை குலுக்கல் மணி.
பார்த்து குளிக்கு.
அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்குது. கோயில் பூசாரிக்கு முதலிடத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கோயில் பூசாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது அன்புக்குரிய அருமை சகோதரர் ராஜ நடிகருமாகிய குமாரபாளையத்தைச் சேர்ந்த கணேசன் அவர்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ.
நன்றி நன்றி நன்றி. உட்காருதானே, உட்காரு உட்காரு. போதும் போதும் போதும், விடு, பேசிக்கலாம்.
ஹலோ ஹலோ. கள்ளெல்லாம் மாணிக்க கள்ளாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, கள்ளெல்லாம் மாணிக்க கள்ளாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா? சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா?
ஆ ஆ ஆ ஆ.
சொல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா?
கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லைக்கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகமா.
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கொள்ளை கனி ஆக்கு வந்த ஒரு வாசகம்.
உண்டென்று சொல்வதுந்தன் கண் அல்லவா, வண்ண கண் அல்லவா? இல்லை என்று சொல்வதுந்தன் இடை அல்லவா, மின்னல் இடை அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ.
சொல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலை
கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா? காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா?
கம்பன் கண்ட சீதை அந்த தாயல்லவா? காளிதாசன் கவர் கலைவள் தேயல்லவா?
அம்பிகாவதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீ ஏகதி, என்றும் நீ ஏகதி.
ஆ ஆ ஆ ஆ.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கலையாகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா? சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா?
ஆ ஆ ஆ ஆ.
ஐயா 4 பேத்துக்கும் கொடுக்குறேன்.
காலையில உங்களுக்கு நாங்க தர்றோம்
என்னத்த
நாலு பேர் சேர்ந்து
வாழைப்பழம், பேரிச்சம்பழம், சம்பளம்.
ஏயா கொஞ்சம் போக போக சரி பண்ணுவோம், போக போகுதேன்.
சரி சரி சரி, என்ன பண்றது?
ஏன் உங்க 4 பேருக்கு வணக்கத்தை கொடுத்தேன் தெரியுமா?
ஏனே?
நீங்க 4 பேர் எனக்கு தெய்வம், நம்ம அத்தனை பேத்துக்கும் தெய்வம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள்.
ஆ தெய்வம் ஆமாண்ணே.
ஏன் தெரியுமா?
ஏனே?
அவங்க முதலாளிக, நம்ம தொழிலாளிக.
ஓஹோ.
தொழில் செய்ய வந்திருக்கிறோம்.
ஆ
முதலாளிக நம்மக்கிட்ட வேலையை வாங்கணும்.
ஆமா.
வேலை வாங்குறதை விட்டுவிட்டு புண்டை அடிச்சு முடிஞ்சோடனே பாப்பறக்கான்னு தூங்கக்கூடாது.
ஆ தூங்குனா ஓல்டு மங்கா விஸ்கியா பிராண்டியா 1848 பக்காடி இல்லாமண்ணா உங்க அக்காவா?
தூங்குனா தண்ணி போட்டு எழுப்புவேன். உங்க ஒக்காவா?
அட ஓட்கா.
அட குடிகார பயல,
ஏய் வரும்போது தானே நம்ம ரெண்டு கட்டிங் கட்டிங் போட்டு அப்புறம் என்னைய மட்டும் குடிக்கார.
ஏண்டா தண்ணியிலே இருக்கிறடா டேய்.
அந்த தண்ணி இல்லைங்க, பச்சை தண்ணி உள்ள 2 குடம் வச்சிருக்காங்க.
ஆ சரி.
நான் ஒரு வாட்டர் can கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
அதில் மூடியில் 3 ஓட்டை போட்டிருக்கேன்.
சரி.
யாராவது தூங்குனீங்கன்னா தண்ணியை நிரப்பி கொண்டு வந்து பிழிச்சு பிழிச்சு நடிப்பேன்.
அடேங்கப்பா.
1 லிட்டர் தண்ணி.
ஆ
ஐயோ,
யாரும் தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கதைக்கு போயிட்டு இருப்போம்.
சரி போலானே.
முந்தா நாள் வாரம் மதுரைக்கு பக்கத்துல இருந்து ஒரு போன் வந்துச்சியா.
எதுக்குண்ணே?
மதுரைக்கு பக்கத்தில் அந்த ஊர் பேர் அந்த காரியாபட்டி.
காரியாபட்டி. ஆ
அங்கேருந்து நாட்டாமக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார்.
சரி.
நானும் எடுத்தோடனே ஹலோ அப்படின்னு, தம்பி பப்புனுக்கார தம்பியானாரு.
ஆ சரி.
ஆமாங்க யானே.
ஏதோ கொள்ளைகளை அடிச்சிட்டியா?
ஆ
பா இல்லைப்பா கேளு முழுசா.
ஆ சரி.
கேட்டோன்னையே தம்பி தம்பி எங்கள் ஊரில் திருவிழா நடத்துனது கிடையாது, நாடகம் வைக்கணும், நல்ல நாடகமாக ஒன்று சொல்லுங்கன்னாரு.
ஆ சரி சரி.
திருவிழா நடத்தி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நான் கேட்டேன்.
ஆ
தம்பி எங்கள் பாட்டையும் பூட்டம் காலத்தில் நடந்தது, அதை கண்டுபிடிச்சி இப்போ தான் எடுத்தான்.
சரி. ஓஹோ.
குலசாமி கும்பிட போகிறேன்.
ஆ
எங்கள் ஊர் மக்கள் நாடகம் வச்சதே கிடையாது, நாடகம் பார்த்ததும் கிடையாது, நல்ல நாடகமாக ஒன்று சொல்லுங்கன்னாரு.
ஓஹோ. ஆ சரி.
நான் சொன்னேன், ஐயா ஊர்க்காரங்க பார்த்து என்ன நாடகம் சொல்கிறீங்களோ அதை போட்டு தர்றேனே.
ஆ சரி.
அவர் சொன்னார், சரி தம்பி இந்த வள்ளி திருமணம் போட்டு கொடுங்கன்னாரு.
ஆ வள்ளி திருமணம். ஓஹோ.
ஆ போட்டுக்கலாங்க ஐயானே.
ஆ சரி.
எவ்வளவு தம்பி செலவு வரும்னாரு. என்னங்கய்யா பெருசாக செலவு வர போகுது, வெறும் 60,000 இருந்தால் போதும்.
ஆ ஏய் 60,000.
60,000.
எவ்வளவு?
60,000.
60,000ம்னா பெருசாக தான் தெரியும்.
சரி.
60,000 சொல்லு.
60,000.
உச்சரிக்கிற முறை இருக்கு.
அப்படியா?
60,000ம்னா பெருசுதான்.
ஆ ஓஹோ.
60,000 சிம்பிளா தெரியுதா?
ஆமா ஆமா.
60,000ம்னு சொன்னேன்.
ஆ
சொன்னோன்னே 5,000 அட்வான்ஸை போட்டு விட்டாரு.
அடேங்கப்பா. எதுலனே?
வந்து அது என்ன அந்த கூக்குள் பூக்குல என்னமோ பூக்குல
ஏய் கூகுளு பூகுலா?
ஏ பூக்களா டேய்,
பூக்குள் பேயா என்ன
அது கூகுள் பேனே.
ஏய் ஜிபே.
ஜீபேடா டேய்.
கூக்கு என்னமோ பூக்குள் பேயில போட்டு விட்டாரு.
ஏய் அது கூகுள் பேல, கூகுள் பே.
என்ன ஒரு எழுவோ உனக்கு நுழையுது எனக்கு நுழையில.
ஆ சரி.
அதில் போட்டு விட்டாரு காசை. நான் என்ன தெரியுமா கேட்டேன்?
என்ன?
ஐயா நாடகம் வைக்கிறது பெருசு கிடையாது, நாடகம் பார்க்க கூட்டம் வருமா?
சரி. நமக்கு அதானே முக்கியம், கூட்டம் தான் முக்கியம்.
ஒரு கலைஞனுக்கு என்ன முக்கியம்? அவங்க ஆர்வமாக இருந்தால் நம்மளுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
ஆமா.
அதனால கேட்டேன்.
ஆ
அவர் சொன்னார், என்ன தம்பி இப்படி ஒரு கேள்வியை கேட்டீங்க, எங்கள் ஊரில் வந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க தம்பினாரு.
சரி. ஆ
சரின்னு நானும் காரைக்குடியில் பார்ட்டியை போட்டேன்.
ஏனே நம்ம கரூர்லயே போட்டா பத்தாதா?
மணப்பாறையில போடலாம்.
இங்கேருந்து போனால் கார் வாடகை அள்ளிட்டு போயிடும், அது பக்கம், கார் வாடகை கம்மியாகும்.
ஓஹோ. ஆ சரி.
போட்டு ஆளுகளை போட்டு ஊருக்கு கூட்டி போயிட்டேன்.
ஆ
போய் சாப்பிட்டா சீனை கட்டினா நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
சரி.
ஆரம்பிச்சோடனே பப்புனுக்கார வெளியில் வந்து பார்க்குறேன், கூட்டம்னால கூட்டம், சரியான கூட்டம் ஐயா.
ஆ அடேங்கப்பா.
என்ன பொதுக்குழு ஒரு கூட்டமா?
என்ன மகளிர் மன்ற கூட்டமா?
ஏ நாடகத்துக்கு கூட்டம் வந்துருந்துச்சா பார்க்க.
ஓ நாடகம் பார்க்க கூட்டம். தெளிவா சொல்லுனே.
சரியான கூட்டம்.
ஆ என்ன?
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இங்க யாரும் நம்ம ஊருக்காரங்களாம் பக்கத்துல உட்காந்துருக்காங்க, அந்த ஊருக்காரங்க யாரும் பக்கத்துல உட்காரல.
ஆமா. அப்புறம்
அங்க வாரம் ஒரு மரம் தெரியுது, அவ்வளவு தூரத்துல உட்காந்துருந்தாங்க.
ஆமா, ஒரு 200 மீட்டர் தள்ளி உட்கார்ந்து இருந்தாங்க.
ஆமா, அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஊருக்காரங்களாம் கலர் கலரா துணி போட்டிருக்காங்க.
என்னண்ணே? ஆமா.
ஆனா அவங்க யாரும் கலர் துணியே போடல, எல்லாம் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி தான்.
அப்புறம் ஓ, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி எல்லாம்
பூரா விஐபி லிஸ்டா கூட இருக்கலாம்.
அந்த ஊர் பழக்கம் இருக்கும் அப்படி.
ஆ,
சரி, எங்க உட்காந்து பார்த்தா நம்மளுக்கு என்ன, நம்ம நாடகத்தை ஆடுவோம் அப்படின்னு நானும் டான்ஸ்கார பிள்ளைய சனி மூலையில போட்டு குமுறேன்.
நமக்கு என்ன? ஆ, சனி மூலையில தாளக்கார பையன் தான் இருப்பியான்.
அவன் தான் இருந்திருப்பேன், பொக்கு
எதுக்கு?
ஆ,
ஏய், சனி மூலை வாட்டத்துல தான் கொட்டகை போட்டிருந்தாங்க.
பொக்குன்னு பார்த்துருப்பேன்.
ஓ அப்படியா? ஆ,
போட்டு குமிரி தள்ளுற 1:30 மணி வரையிலும்.
அடேங்கப்பா.
மணியை பார்த்தேன், மணி 1:30 ஆயிடுச்சு.
ஆ,
1:30 மணி வரையிலும் நம்மளே ஆடுனா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
இந்த வள்ளின்னு ஒருத்தர் இருக்காங்களா, அவங்கள வெளியில தள்ளி விடுவோம்.
ஆமா, கீழே விழுந்துருக்குமே அந்த அம்மா வெளியே தள்ளி விட்டனா?
எதுக்கு?
என்ன தள்ளி விட்டா
ஏய், கீழே தள்ளி விடலையா, பவுடரை போட்டு வெளியில போய் பாடுங்கம்மான்னு அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ, சரி.
அந்த அம்மா வெளியில வந்து குயில் மாதிரி பாடிட்டு இருக்காங்க.
ஏன் காக்கா மாதிரி பாடாதா?
ஏய், குரல் வளம் அப்படியா?
அப்படியா? ஆ,
அந்த அம்மா என்னதான் பாடிட்டு இருந்தாலும் என்னால உள்ள இருக்க முடியல.
சரி. ஏன் குளிர் காய்ச்சலா?
காய்ச்சல் அடிச்சிருக்கான்,
குளிர் காய்ச்சலா?
ஆ,
குளிர் காய்ச்சல் இல்லையா,
இருக்க முடியும்.
அப்புறம்
இந்த கூட்டம் இருக்குதா போயிருச்சா ஆர்வம்.
ஒரு ஆர்வத்துல. ஆ,
நானும் பொம்பளை வேஷம் போட்டு வெளியில வர்றேன்.
சரி.
நாங்க நந்தவனத்துல ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆ, சரி.
ஆடிட்டு இருக்கும்போது மணி 2 ஆயிடுச்சு. ஆஹா, 2 மணி ஆயிடுச்சு.
ஆ,
இந்த நாரதருக்கும் வள்ளிக்கு தர்க்கம் ஏற்படணுமே, எப்ப ஏற்படுறது?
ஆமா. ஆ,
நாரதர் போடுறவரு உள்ள படுத்து கிடந்தாரு.
சரி.
அவரை போய் அண்ணே பவுடரை போடுங்கண்ணே.
ஆ,
அவரும் பவுடரை போட்டு வெளியில வந்து பயங்கரமா நடக்குது நாடகம்.
ஆ, சரி.
வள்ளிக்கும் நாரதருக்கும் தர்க்கம் நடந்துகிட்டு இருக்குது.
ஆ, ஏனே?
என்னால உள்ள இருக்க முடியல. நாரதரை நான் சந்திக்கணுமே.
ஓஹோ.
கான்ட்ராக்ட்
நானும் நாரதர் வேஷம் போட்டு வர்றேன்.
ஆ,
எனக்கும் நாரதருக்கும் பயங்கர தர்க்கம்.
ஏன நீ நாரதர் வேஷமா?
வள்ளி ஒரு நாள் தான்.
ஒரு நாரதர் தான்டா.
ஒரு நாரதர் தான்.
ஆ, என்ன?
அதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? வள்ளி திருமணத்துல ஹீரோ யாரு?
யாரு?
முருகன்.
ஆமா.
ஹீரோயின் யாரு?
யாரு? வள்ளி.
வள்ளி.
ஆ, யாரு?
வில்லன் யாரு? நாரதரு.
ஓஹோ, அப்ப நீ மறுபடியும் நாரதர் போட்டிருக்கீங்கிற?
நான் தான் காமெடி பீஸ்.
ஓ, காமெடி பீஸ்.
காமெடின்னு ஒன்று வரணும்ல.
ஆமா ஆமா.
நானும் நாரதர் போட்டு வந்து எங்க ரெண்டு பேத்துக்கும் தர்க்கம் நடக்குது.
ஆ,
என்னதான் நடந்தாலும் என் பார்வை பூரா எங்க இருக்கு?
எங்க?
ஆர்வம் பூராமே கூட்டத்து மேலதான்.
ஏன்னா யாருமே மூத்திரடிக்க கூட போகலையா?
ஆட டீ குடிக்க கூட போகலைங்கிறேன், அப்படியே உட்காந்து பாக்குறாங்க.
அப்படியே உட்காந்துருக்காங்க. அடி எங்க அப்பா, என்ன ஒரு ஆர்வம்.
எனக்கு அதிகமா ஆர்வம் ஆயிடுச்சு.
ஆ, சரி.
இப்படி ரசிக்கிற ஊர்ல இன்னும் சிறப்பா பண்ணணும் அப்படின்னு முருகன் போடுறவரை தேடுறேன்.
ஓஹோ. ஆ, ஐயோ.
ஆளு வண்டியில படுத்து கிடக்குறாரு. இங்கிருந்து போய் பாக்குறேன், கதவை திறந்து போட்டு ரெண்டு காலையும் தூக்கி கதவை மேல வச்சுட்டு படுத்திருந்தாரு.
ஆ, சரி. ஆ,
நான் போனே தட்டி விட்டு எழுப்பிட்டேன்.
எந்திரிச்சுதா?
என்ன அது?
ஆ, வாயில்
தட்டி விட்டு
ஏ, தூங்குனவரை தட்டி விட்டு எழுப்பிட்டேயா?
வச்சிருப்பியே. ஓ அப்படியா? ஆ,
அவரு எந்திரிச்சு வந்து பவரை போட்டு 4 மணிக்கெல்லாம் விட்டுட்டான்.
ஏனே நம்ம ஊர் சைடுலாம் முருகனை 5 மணி 5:30 வெளியே விடுவோம். அன்னைக்கு 4:30 வெளியே விட்டியா?
கூட்டம் அந்த மாதிரி.
ஓ அந்த மாதிரி.
4 மணிக்கெல்லாம் வெளியில விட்டோன்னே.
சரி.
அவரு வெளியில வந்து சொம்பா காணாமாடா.
ஏய் சம்போ மகாதேவா.
ஏ அவரு சரியா தான் பாடினாரு.
சரி.
சொம்ப காணான்னு ஏன் தெரியுமா போய் சொன்னாரு?
ஏன்?
இந்த டான்ஸுக்கார பிள்ளை அந்த நேரம் பார்த்து குண்டிகள் ஒருத்தர் போயிருச்சு சொம்ப.
ஐய,
இவர் தேடிட்டு உட்காந்துருக்கிறாரு. சரி சொம்பு வந்துருமுன்ட்டு நானும்.
சரி.
சரின்னு அவரு பாடிட்டு இருக்கிறாரு. அடுத்து வேடனா வந்தாரு.
சரி.
ஓடுதுவார் ஓடுதுவார்னாரு.
எங்க?
மான நான் போய் எங்கடி ஓடுதுன்னு மறைச்சுக்கிட்டேன்.
ஓஹோ.
அவர் மானுடைய அடையாளம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
சரி.
சாயாத கொம்பு ரெண்டுனாரு.
ஏய், என்னது சாயாத கும்புறடா?
கொம்பு ரெண்டு இல்லையா, கொம்பு ரெண்டு.
தெளிவா சொல்லுனே.
ரெண்டு கொம்பு பாடிட்டு இருந்தாரு. நீ என்னத்தையே பாடுன்ட்டு நான் போய் பவுடர் அழிச்சிட்டேன். எனக்கு வேலை முடிஞ்சிச்சு.
சரி.
ஒரு 5, 5:30 இருக்கும். பல பலன்னு விடியுது.
சரி.
நான் பவுடர் அழிச்சாலும் என் ஆர்வம் போறேங்க
கூட்டத்துல தான் இருக்கு.
சரி விடிஞ்சிருச்சு.
சரி.
இந்த கூட்டம் இருக்குதா போயிருச்சா பார்க்கலாம் அப்படின்னு வெளியில வந்து பார்க்கிறேன்.
பார்க்கணுமே.
அப்பத்தேன் தெரிஞ்சிச்சு, ஒரு 2000 செம்பிளி ஆடு கட்டி கிடந்துச்சு.
என்னனே? செம்பரியாடா?
செம்பிளி ஆட்டு பட்டிக்கு முன்னாடி கொட்டகையை போட்டுட்டு ஊருக்காரங்க பூரா வீட்டில் போய் தூங்கிட்டாங்க.
சரி. ஐயே,
நான் ஆளுகதே உட்காந்துருக்காங்கன்னு நாங்கள் குமிழி தள்ளிட்டு இருக்கிறோம் ஆட்டம்.
ஐயய்ய.
விடிஞ்சு பார்த்தா செம்பிளி ஆடா இருந்துச்சு.
ஓஹோ.
நாடகமும் முடிஞ்சிச்சு. நாட்டாமக்காரர் பணம் கொடுக்க வந்தாரு.
சரி.
திரும்ப எனக்கு 60,000 கொடுத்தாரு.
அது எப்படின்னு பேசுனது 60,000, 5,000 ரூபா அட்வான்ஸ், மீதி 55 தானே கைக்கு வரும்.
ஆமா, அதைத்தான் நானும் கேட்டேன். ஐயா 55,000 வந்தா போதும்னு.
சரி.
அப்பதான் நாட்டாமக்காரர் சொன்னாரு, தம்பி 5,000 சும்மா நான் கொடுப்பேனா?
என்னண்ணே? அப்புறம் சரி.
எங்க ஊர்ல வந்து செம்பிளியாட்டை பார்த்துட்டு நாடகான்னா ஒரே குரூப் நீங்க தான் தம்பி, அதனால 5,000 சேர்த்து வச்சுக்கோங்கன்னாரு.
ஓஹோ, அப்படியா? அண்ணே, அடுத்த வாரம் எங்க ஊர்ல திருவிழா வருது.
சரி.
நீங்க போன ஊர் அதே டீம் ஆளுக்கு தான் எங்களுக்கு வரணும். அட்வான்ஸ் எவ்வளவு வேணா வாங்கிக்க, நீங்க தான் வரணும்.
அப்போ ஒன்று செய்யி, செம்பிளியாடோ மாட்டையே கட்டி போட்டுறாத, எருமை மாட்டை கட்டி போடு.
சொல்லுண்ணே. ஏன்?
அது இருட்டுக்குள்ள கருப்பா தெரியும், நாங்களும் கருப்பா தெரியுவோம்.
ஓஹோ.
நாங்க பாட்டுக்கு நாடகம் ஆடிட்டு வந்துருவோம்.
அடேங்கப்பா.
இன்னைக்கு சில ஊர்கள் அப்படிதான் நடக்குது. நாடகம் அப்படின்னா போய் பார்க்கணும். ஏன் பார்க்கணும் தெரியுமா?
ஆமா ஆமா. ஏனே?
ஒவ்வொரு நடிகனுக்கும் என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா
இன்னைக்கு வந்திருக்கிற பார்ட்டி பூரா மூட்டை கணக்கில் போடுறாளா போட்டு வச்சிருக்கிறாங்க.
தம்பி, அந்த மூட்டையை மட்டும் வெளியே தள்ளு,
அதான் பாரு.
5 லோடு வரும்.
நாங்க தச்சு அனுப்பி விட்டுறோம் உள்ள.
எனக்கு தெரியும் நீ தச்சு அனுப்பிடுவேணும். இருந்தாலும் நம்ம கதைக்கு போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால குமாரபாளையம் ஜக்கம்மாள் தாத்தையன் மாலை தாண்டு திருவிழாவினை முன்னிட்டு கன்னிமார்பாளையம் செல்லப்ப கவுண்டர் மகன் நாட்ராயன் சஞ்சனா மருத்துவமனை உரிமையாளர் டாக்டர் தங்கராஜ் குடும்பத்தார்கள் நடத்தக்கூடிய பிரார்த்தனை நாடகமாகப்பட்டது. கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இங்கு நடக்கக்கூடிய நாடகம் பாஞ்சாலங்குறிச்சி படைவீரன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வீரபாண்டிய கட்டபொம்மன் என்னும் சரித்திர நாடகம். இந்நாடகத்தில் பங்கேற்று நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் மற்றும் இசை கலைஞர்களின் விவரம் சிம்ம குரலிட்டு சிங்க நடைபோட்டு வெற்றி முரசு கொட்டி தமிழகம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் பாலமுருகன் அவர்கள் இவரங்கமடையில் பகதூர் வெள்ளை தேவனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாதஸ்வரன் ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். நாதஸ்வரன் ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார் நாதஸ்வரர் ஓசையிலே.
தேவி நடமாடுகிறாள் சுந்தர தமிழிலே பாட்டு செய்து பிஞ்சு இதயங்களில் உறவாடி தமிழகம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரி ஜான்சி அவர்கள் இவரங்கமடையில் வெள்ளையம்மாளாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காற்றினில் சிறந்தவளோ புதிதார் கற்பனை படித்தவளோ, காற்றினில் சிறந்தவளோ புதிதார் கற்பனை படித்தவளோ, சேற்றினில் வளர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, அவ செந்தமிழ் தேன்மொழியா நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா, வளர்தமிழ் இதழில் பலரசம் தருவாய் பருகிட தலை குனிவா.
சேற்றினில் வளர்ந்த செந்தாமரையோ அவள் செந்தமிழ் தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய். என் நகரமும் பொன்னகரமாக விளங்கி நாட்டு மக்களும் நல்லாசி பெற்று தமிழகம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் தொப்பமுடியைச் சேர்ந்த டி சின்னதுரை அவர்கள் இவரங்கமடையில் கட்டபொம்முவாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தலைவா தவள் புதல்வா வருகவே வந்தல் தாமரை தாழ் வணங்கி வாழ்கவே. தலைவா தவள் புதல்வா வருகவே வந்தல் தாமரை தாழ் வணங்கி வாழ்கவே.
வருகவே. நடிபிசை வேந்தன் அன்புக்குரிய அருமை சகோதரர் மத்த கோடைப்பட்டியைச் சேர்ந்த கபகபா குபுகுபு சங்க தலைவர் CM Muthappa அவர்கள் இவரங்கமடையில் ஊமைத்துறையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சிரிப்பின் சிகரம் என்று வேர் பெற்று தமிழகமுக்கு வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் செம்பக்கானா புதுச்சட்டி.
ஏய் ஏய், செம்பக்கானா புது சட்டியா? அது புது சட்டிலனே.
ஒரு 4 சட்டி 4 சட்டி வாங்கி.